ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையான நல்ல நாமத்தில் ஜீவபாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சதா காலங்களிலும் அவருடைய கிருபை உங்களோடவும் உங்கள் குடும்பத்தோடும் உங்களுடைய திட்டங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் இருக்கும்படியாகவும் நான் வாழ்த்துகிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நீங்கள் எதற்கும் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் வீதமாக சொல்லுகிறது. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, மோசே ஜனங்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி முதல் பகுதியிலே அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அவனமாக இந்த வார்த்தையின்படி என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கவனமாய் கேட்கிற, இந்த செய்தியை கேட்கிற யாராயிருந்தாலும் என் ஆண்டவர் இந்த நல்ல தருணத்திலே சொல்லுகிறார், நீங்கள் எதற்குமே பயப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் பயந்திருக்கலாம், உங்களுடைய நெருக்கடிகளை கண்டு நீங்கள் பயந்திருக்கலாம், பல வழிகளிலே பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், வியாதியை கண்டு பயந்து கொண்டிருக்கலாம், வருமானத்தினுடைய குறைவுகளை கண்டு பயந்திருக்கலாம், கடன் அடைப்பதற்கு வழி இல்லையே என்று சொல்லி ஒரு பயத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு விதமான பயம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். அது நிமித்தமாக நீங்கள் வாழ்க்கையிலே பயத்தையே அதிகமாய் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், என் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவருடைய வாக்குத்தத்தங்களை கொண்டு உங்களை தேற்றுகிறார். முதலாவது ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். நீங்கள் அதை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களை உங்களை காரியங்களையும் அவர் விசாரிக்கிற ஒரு நல்ல கர்த்தர். பயப்படாதிருங்கள் என்று சொன்ன கர்த்தர் உங்களுடைய பயங்களை நீக்க வல்லவராகவே இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை கொடுக்க ஒரு மகத்துவமுள்ள தேவனாகவே இருக்கிறார்.
ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு இருக்குது. ஏனென்று சொன்னால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நிச்சயமாக எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் ஒரு நல்ல முடிவு இருக்குது. நீங்களா ஒரு தீர்மானம் எடுக்காதங்க, இனி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம தோற்றுவிட்டோம், இவ்வளவுதான் முடிந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டாம். ஆண்டவர் ஒரு புதிய அத்தியாயத்தை, ஒரு புதிய வழியை திறக்க வல்லவர் உங்க கூட இருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க எதிர்பார்க்கிற காரியம் நிச்சயமா நடக்கும். ஒருவேளை கால தாமதங்கள் கூட நடக்கலாம். நீங்க கால தாமதத்து நிமித்தமாக சோர்ந்து போய் மனம் உடைஞ்சு இருக்கலாம். இது என்னைக்கு நடக்க போகுது, இது என்னைக்கு இந்த பிரச்சனை தீரும், என்னைக்கு தான் என் வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டு ஏக்கத்தோட ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட விடியலோடு கூட நீங்கள் ஒவ்வொரு நாளையும் பார்க்கலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்படாத, உனக்கு ஒரு நல்ல விடியல் காத்திருக்கு. நீ நிச்சயமாக ஒரு பெரிய நன்மை அடைவாய். உன் வாழ்க்கையில நிச்சயமா நான் அதிசயம் செய்வேன், நிச்சயமா ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிற இயேசு கிறிஸ்து, சொல்லுகிற கர்த்தர் உங்க உங்க கூடவே இருக்கிறாருங்க. நீங்க பயப்படாதங்க, தைரியமா இருங்க. நிச்சயமா என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்து பாருங்க. விசுவாசத்தோட உறுதியா நீங்க காத்திருந்து பாருங்க. நம்புங்கங்க. முதலாவது நம்பிக்கை. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்பி நீங்க காத்திருக்கிற பொழுது அது வியாதியாயிருந்தா கர்த்தர் சுகப்படுத்துவார். எப்பேற்பட்ட நோயாயிருந்தாலும் அதை குணமாக்குவார். எவ்வளவு கடனாயிருந்தாலும் அந்த கடனிலிருந்து மீண்டு வர உங்களுக்கு நிச்சயமா ஒரு வழி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவார். நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார். நல்ல வருமானத்தை தருவார். குடும்ப ஒருவேளை திருமண தடைகள் இருக்குமானால் திருமண தடைகளை நீக்குவார். நிச்சயமாய் திருமணம் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் பல ஆண்டுகள் திருமணமாகி குழந்தை இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். நிச்சயமாய் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு வாசல் இல்லாத பிள்ளைகளுக்கு நிச்சயம் ஒரு வீடு வாசலை ஏற்ற காலத்தில் நிச்சயமாக வீட்டை தருவார். நீங்கள் எதை இழந்து போனீங்களோ, எதை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய இந்த வருஷத்தை ஆண்டவர் உங்களுக்காக நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நீ ஆசீர்வாதமாக இருப்ப என்ற அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் நிறைவேறும். நீங்கள் ஒன்று கவலைப்படாதுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் பெரிய காரியங்களை செய்வார்.